நம்ம 12 ராசியில் ஒவ்வொரு ராசி பலன்காரங்களும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருப்பாங்க. நம்ம யார் ராசி பலனை பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து துலாம் ராசி உள்ளவங்கள தான் பார்க்க போகிறோம். துலாம் ராசி உள்ளவங்க வந்து ஒரு வித்தியாசமான கேரக்டர் மனநிலையில் தான் இருப்பாங்க. இவங்க சொன்னதை கேட்குறது கொஞ்சம் கம்மியான நிலையில தான் இவங்க இருப்பாங்க. இந்த ராசி பலன் உள்ளவங்க வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, எந்த விஷயத்த சொன்னாலும் இவங்களுக்குன்னு பிடிச்ச விஷயத்தை மட்டும்தான் இவங்க செய்வாங்க. இவங்க சொல்கிறது எல்லாரும் கேட்கணும்னு நினைக்கக்கூடிய மனநிலையில் உள்ளவங்க தான் துலாம் ராசி உள்ளவங்க. துலாம் ராசி உள்ளவங்களுக்கும் சில விஷயம் நடக்காமல் இருக்கும். அவங்களுக்கு நடக்கணும்னா இந்த விஷயத்தை செய்யுங்க, நிறைய விஷயங்கள் மாறும். நீங்கள் எத்தனையோ திருத்தலங்கள் கோயில் போயிருந்தாலும் ஒரு முறையாவது விநாயகர் கோயில், அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலில் போய் உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் வச்சு அந்த ஜாதகத்தை மஞ்சப்பையில் சுற்றி அதுக்குள்ளே பச்சை கற்பூரத்தை உள்ளே வச்சு 11 முறை விநாயகரை வந்து பிள்ளையார்பட்டியில் போய் நீங்கள் சுற்றி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக துளாராசி உள்ளவங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாற வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி துளாராசி உள்ளவங்களுக்கு எடுத்து வச்ச முயற்சி எதுவுமே நடக்கலைன்னா இம்மலம் நடக்க வாய்ப்புகளும் இருக்கும். அதேமாதிரி துளாராசி உள்ளவங்க நிறைய விஷயங்களை எடுத்தால் அந்த விஷயத்தில் சக்ஸஸ் ஆகாமல் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த ஜாதகத்தை நீங்கள் கொண்டு போகும்போது இது ஜாதகம் தான் அப்படின்னு யார்ட்டையும் சொல்லவும் கூடாது. ஜாதகத்தை வந்து நீங்கள் விநாயகருக்கு முன்னாடி கொண்டு வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு விநாயகர்கிட்ட வந்து நீங்கள் அருவம்பில் வந்து சாத்திட்டு 11 முறை விடாமல் சுற்றி நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு இந்த விநாயகர் கும்பிட்டு வரும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாறும். பிள்ளையார்பட்டிக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது போயிட்டு வாங்க. பிள்ளையார்பட்டி போகிறோம் அப்படிங்கிறது யார்கிட்ட கூட நீங்கள் தகவலில் சொல்லவே கூடாது. நீங்கள் கும்பிட்டுட்டு வந்த பிறகு உங்கள் மாற்றம் எவ்வளோ இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். அதேமாதிரி பிள்ளையார்பட்டி எத்தனை விஷயங்கள் வந்து மாற்றி தந்திருக்கு. அதுவும் ஜாதகத்தை போய் நீங்கள் வச்சு வணங்கிட்டு வரும்போது நிறைய விஷயங்கள் துளாராசிகள் நீங்கள் என்ன விஷயங்கள் நினைக்கலையோ அந்த விஷயம் கூட நடக்கும். நீங்கள் எந்த விஷயமும் நடக்காமல் போயிருந்தாலும் இனிமேல் நடக்க ஆரம்பிக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.